ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரஜினி ரசிகரும் நடிகருமான bijili ramesh காலமாயிட்டாரு. கேள்விப்பட்ட இவருடைய ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காங்க. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போலாம் யூடியூப்பில் நிறைய பேர் பிரபலமாகி சினிமாவில் நடிச்சிட்ருக்காங்க. அதே மாதிரி யூடியூப் மூலமாக பயங்கரமாக பிரபலமாகி சினிமாவில் நடிக்க வந்தவர் தான் bijili ramesh. DJ சித்து செஞ்ச ஒரு பர்டிகுலர் ப்ராங்க் மூலமாக பயங்கர பிரபலமானார் bijili ramesh. அதுக்கப்புறமா மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் இவரை பயங்கரமாக ஃபேமஸ் ஆக்கி விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். இவர் ஃபேமஸ் ஆனதுக்கப்புறமா நிறைய படங்களில் தொடர்ந்து நடிக்க ஆரம்பித்தார். ஆர்ஜே பாலாஜி அவர்களுடைய எல்கேஜி மூவி, பாப்பா ஆதியுடைய நட்பே துணை, ஜெயம் ரவியுடைய கோமாளி அப்படின்னு நிறைய படத்தில் நகைச்சுவை கேரக்டரில் நடிச்சிருந்தார் bijili ramesh. அதே மாதிரி நல்ல சினிமா பயணமும் போயிட்டுருக்கா, இவரும் நல்லபடியாக நடிச்சிட்டு இருந்தார். இந்த சுச்சுவேஷனில் தான் இவருக்கு உடல்நிலை குறைபாடு ஏற்பட்டிருக்கு. அதனால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு இருந்திருக்காரு bijili ramesh. இந்த சுச்சுவேஷனில் தான் இவருடைய மரண செய்தி பல பேரையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. உடல்நிலை குறைபாட்டால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட bijili ramesh சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்திருக்காரு. யூடியூப்ல இருந்து ஃபேமஸ் ஆகி சினிமாவில் சின்ன சின்ன நகைச்சுவை கேரக்டர்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்த bijili rameshக்கு வெறும் 45 வயது தான் ஆகுதுங்கிறது குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம். இவருடைய மரண செய்தியை கேட்ட பலரும் இப்போ சோஷியல் மீடியாவில் இவருக்கு இரங்கலை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.